வணக்கம், நான் Karai Rajes Looks. எல்லா உறவுகளும் சுகமாக இருக்கிறீர்களா? இந்த நேரத்தில் எங்கண்ட இலங்கை நாட்டில் பாதிக்கப்பட்ட மண் சரிவுகள், வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு கணம் அவர்களையும் எல்லோரும் பிரார்த்திக்க வேணும். இயன்றளவு எங்களுடைய நாடு சிதைவடைந்திருக்கின்றது. என்ன இருந்தாலும் மனித உயிர்கள் அழிந்து கொண்டு போகின்றன. நாங்கள் இங்கே வெளிநாட்டில் இருக்கிற நாங்கள் எங்களால் இயன்ற உதவிகளையும் அவர்களை செய்ய வேணும். நாங்கள் செய்கிறதான் எங்களுக்கு முன்னுக்கும் பின்னுக்கும் வந்து கொண்டிருக்கும் அந்த தானங்களும் தர்மங்களும். ஆனபடியால் குறை நினைக்காதேங்கோ. நானும் செய்திருக்கிறேன். உங்களையும் ஒரு தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் நாங்கள் எங்கள் மக்கள் அங்கே துயரப்பட்டு கொண்டிருக்கிற வேளையில் எங்களால் இயன்ற உதவிகளை அவர்களுக்கு செய்யுங்கோ. அட்லீஸ்ட் ஒரு நேர சாப்பாட்டு கண்ட அவர்களுக்கு ஒவ்வொரு இடங்களை பார்த்து உதவி செய்யுங்க. உண்மையின்படி மனித உயிர் விலை மதிக்க முடியாத ஒரு பொருள். அதாண்டு இல்லை, சகல மிருகங்கள் எல்லாமே உயிர்தான். ஆனால் உங்களால் இயன்ற உதவிகளையும் உங்கள் மாமியார் செய்கிற ஒரு சாப்பாடு தான் முறுக்கு செய்ய போகிறேன். முறுக்குக்கு வேண்டிய பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன், காட்டுறேன். கடலை மாவில் தான் செய்ய போகிறேன், உளுத்தம் மாவு இல்லை, கடலை மாவு எடுத்து வச்சிருக்கிறேன். வறுத்த வெள்ளை அரிசி மாவு இருக்குது. மிளகு சீரகத்தூள் அடித்து வச்சிருக்கிறேன். தேங்காய் பவுடர், கோகனட் மில்க் அண்டு பவுடராக விற்கிது. நான் தேங்காய் பால், நான் தேங்காய் வேண்டியில்லை, பவுடரை சுடுதண்ணியில் கரைச்சிட்டு போட போகிறேன். வேண்டிய அளவு உப்பு, சன்ஃப்ளவர் ஆயில், இவ்வளவுதான். நான் இப்போ உங்களுக்கு அந்த மெஷர்மெண்ட்டாக காட்ட போகிறேன். அரிசிமா ஒரு சுண்டண்டா ஒரு சுண்டு போடுறேன். அரிசிமா ஒரு சுண்டு, வறுத்த அரிசிமா போடுறேன். பச்சை அரிசி மாவும் நல்லா இருக்கும். ஒரு சுண்டு. கடலம்மா அரை சுண்டு. தென்பால் சுண்டால.
டின்பால் சுண்டால் அரைச்சுண்டு தேவையான உப்பை போட்டு அரிக்க வேணும், கட்டி போடாமல். உப்பு கொஞ்சம் போட்டால் தான் சுவையாக இருக்கும். சீர மிளகு அடித்து வச்சுருக்கிறேன். அடித்து அரித்து போட்டு வச்சுருக்கிறேன். தேவையான அளவு மஞ்சள் மா, தேவையான அளவு மஞ்சள் மா. இந்த நிறமாக காட்டுறதுக்கு. இது எல்லாருக்கும் செய்ய தெரியும். நாங்கள் சும்மா இப்போ நல்ல நாள் பெருநாள் வரைக்கும் செய்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் நாங்கள் அந்த காலத்துலேருந்து எங்களுடைய அம்மாக்கள் வருஷப்பிறப்பு தீபாவளி என்றால் செய்கிறது தானே. சும்மா செய்யக்கல வீடியோவை எடுத்து போடுறேன், அவ்வளோதான். எல்லாருமே செய்வார்கள். யாருக்கு தான் இப்போ பலகாரம் செய்ய தெரியாது. அந்த யூடியூப் செய்கிறபடியால் போடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ண வேணும். பெருஞ்சீரகத்தூள், உப்பு, அரிசிமா, கடலைமா எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி போடுவோம். சுடு தண்ணியை விடுவோம். தேங்காய் பாலுக்கு சுடு தண்ணி கொஞ்சம் விடுகிறேன். தேங்காய் பால் விட்டால் சுவையாக இருக்கும். ஃப்ரெஷ் தேங்காயை அடித்து திருவி பிழிஞ்சு விடலாம். நான் ஃப்ரெஷ் தேங்காய் வேண்ட போகையில் ஏதோ டின் பாலும் என்னட்ட இல்லை. இப்போ பவுடரே கோகோனட் மில்க் பவுடர் ரெண்டு விற்குது. அதைத்தான் நான் இப்போ போட்டு செய்து கொண்டிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கிண்ட வேணும். தண்ணியை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கிண்டி கொண்டு இருக்க வேணும்.
கடையில் வேண்டுறது பார்க்க நாங்கள் சுத்தமான எண்ணெயில் பொரித்து சாப்பிட்றது எல்லாம். கடையில் வேண்டி அந்த எங்களுக்கு ஒவ்வாமை வரும். நாங்கள் இயன்றளவு வீட்டில் செய்து எந்த ஒரு சாப்பாட்டையும் வீட்டில் செய்து சாப்பிட்டு பாருங்கோ. தெரியும் தானே, அநேகமாக பொரிச்ச எண்ணெயில் பொரித்து கொண்டே இருப்பினோம். சில பேருக்கு ஒத்து வராது. ஈவினிங் டைமில் ஒரு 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 முறுக்கையும் ஒரு டீயையும் குடிச்சிட்டா, அந்த பிஸ்கெட் ரெண்டு சொல்கிற பிஸ்கெட்லும் கூடின பிரச்சனைகள் இருக்குது, சுகர் பிரச்சனைகள் இருக்குது. பார்க்க போனால் இல்லை ஒன்றுமே சாப்பிட இல்லாத ஒரு கட்டம்தான் வரும். கையால் குளிப்போம். எல்லாம் நல்லா கையால் குழைக்க வேணும். இதெல்லாம் முறுக்கெல்லாம் அவங்களோட பாரம்பரிய சாப்பாடு தானே. கேக்கெல்லாம் பாரம்பரிய சாப்பாடு, சிப்பி ஜோகி முறுக்கண்டு. கொஞ்சம் தண்ணி விட்டால் நல்லா இருக்கும். காணாமல் இருக்குது. ஈரத்துக்கு சுகமாக இருக்கும். இப்போ கணக்காக வந்துட்டது. எப்பயுமே மர உரலில் தான் நான் புளிகிறேன்னா மர உரல் அது வெடித்து போய்விட்டது. இப்போ கடையில் புதுக்க வேண்டி கொண்டு வந்தேன் நான் சில்வரில். இதில் எல்லா பலகாரமும் செய்யலாம், இடியப்பம் புளியலாம். நான் மர உரல் தான் கூடுதலாக பாவிக்கிறேன். நான் ஊரில் இருந்து கொண்டு வந்து இப்போ மர உரல் இல்லை.
நன்றாக குழைத்து எடுத்து விட்டேன். இப்போது இதுக்குள்ளே போட்டுட்டேன். ரெடி ஆயிட்டுது. இதில் வளைச்சு வளைச்சு விட போகிறேன். அந்த எண்ணெய் கொதித்ததும் இப்படியே போய் கையில் சுடாமல் போடலாம். நினைச்சா நீங்கள் அப்படியே சுற்றி விடலாம். ஆனால் எனக்கு அது கொஞ்சம் கஷ்டம் மாதிரி. பாருங்க மக்களே, இப்படியே கொண்டே கையில் சுடாமல் அதுக்குள்ளே போட்டு விட்டீங்கன்னா சரி. எண்ணெய் கொதிச்சு கொண்டு இருக்குது. எங்கண்ட ஊரில் வந்து கல்யாண வீடுகள் வருஷப்பிறப்புன்னு சொன்னால் பெரிய ஓலை கடகத்துக்குள்ளே தான் எல்லாம் சுட்டு வைப்பார்கள். வருஷப்பிறப்புன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு அந்த முறுக்குகள் பலகாரங்கள் இருக்குது. கல்யாண வீடுகள்ண்டா அப்படி. இப்போ தான் எல்லாம் ரெடிமேட், எல்லாம் பேக்கெட்டில் வருது. அந்த காலத்தில் எங்கண்ட சொந்த பந்தங்கள் எல்லாம் வந்து அயல் அயல் சனங்கள் எல்லாம் வந்து இதுக்கண்டு அந்த ஏதோ ஒரு இடத்த பந்தலை போட்டு இருந்து பெரிய தாச்சியில் சுடுவார்கள். அது ஒரு சந்தோஷம். கல்யாண வீடு வருதுண்டா ஒரு மாதம் முந்தி வந்து பலகாரச்சூடு அது எல்லாத்தையும் செய்து கொண்டிருப்பார்கள். கல்யாண வீடு முடிஞ்சும் 15 நாளைக்கு பெரிய கொண்டாட்டம், சமையல், சாப்பாடு இதாண்டு அந்த பலகாரம் முடிய மாட்டேன், ஜனம் வந்து சாப்பிட்டு அப்படி ஒரு ஒற்றுமை இருந்தது. இப்போ அந்த ஒற்றுமை இல்லை. வெளிநாட்டில் நாகரிகங்கள் கூட கூட உறவுகள் ஒற்றுமைகள் எல்லாம் குறைஞ்சு கொண்டு போயிட்டுது. இதுதான் எங்களோடையே எல்லாம் அழிஞ்சு, இன்னும் எனக்கே கிடைக்குது இல்லை, எங்கள்கிட்ட அம்மாக்களோடய எல்லாம் அழிஞ்சு போயிட்டுது. ஆனபடியால் நாங்கள் இனிமேல் நினைச்சா அந்த உறவுகளை நாங்கள் பல எல்லாரும் சேர்ந்து கூடி அது சாத்தியப்படாது. ஆனால் அந்த காலத்தில் இப்படி நடந்தது. இல்லை ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் உதவியாக வந்து அந்த பலகாரத்தை சுடுவார்கள். இப்போ என்னென்னு சொன்னால் எல்லாம் ஆர்டர், எல்லாம் ஆர்டர். அந்த காலத்தில் விறகுல சமைச்சு கிடார சட்டியில் எல்லாம் சாப்பாடு கொடுத்து 100-200 பேருக்கு கல்யாண வீட்டில் பந்தலில் பரிமாறினார்கள். இப்போ எல்லாமே பாத்திரத்தில் வந்துடுறாங்க ரெடிமேட்டாக. அப்படி இருந்தும் எங்களால் இயலாது களைச்சி போனோம் அப்படின்னு. அப்போ எங்கள்கிட்ட அம்மாக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம்னு யோசிச்சு போயிடும். இப்போ எண்ணெய் கொதித்து விட்டது, போட்டுட்டேன். தெரிகிறதா?
நான் வந்து முறுக்கு மர உரலில் பொரிச்ச நானுக்கு புளிஞ்ச நானுக்கு இது கொஞ்சம் ப்ராக்டிஸ் காணாமல் இருக்குது. உள்ளதை சொல்கிறேன், ஏதோ என்னத்தையோ செய்கிற மாதிரி இருக்குது. அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணி செய்து கொண்டு தான் இருக்கிறேன். எல்லாம் கண் பார்க்க கை செய்கிற விளையாட்டு தானே. பார்த்தீங்களா, கையில் சுடாமல் உங்களுக்கு எண்ணெய் பிரச்சனை வராது. எந்த பிள்ளைகளும் தூர நின்று எண்ணெய் பிரச்சனை வராமல் போட்டு கொண்டு இருக்கலாம். இங்கே ஒரு காலம் என் அம்மா வடியை போடுன்னு சொன்னால் எட்டி எறிவேன் பயத்தில். நினைப்பீர்கள் எங்கள் ஊர் மக்கள் இவளா இந்த சமையல் கலையை செய்து கொண்டிருக்கிறாள். ஒரு நேரம் அம்மா தர வேண்டி சாப்பிட்டுட்டு இருந்த நாங்கள் இப்போ எல்லாம் செய்து பழகிட்டோம். மற்ற பக்கமாக திருப்பி விடுவோம். இதில் பார்க்க முள்ளுக்கரண்டி ஈஸியாக நினைக்கிறேன். நல்லா கிளப்பி விடுறதுக்கு. கொஞ்சம் நெருப்பை குறைக்க வேணும், கறிப்போம். கொஞ்சம் கவனமாக தட்டி விட வேணும், இல்லையண்டா கலண்டிடும். கொஞ்சம் வெந்த பிறகு தான் திருப்பி விட வேணும், இல்லையண்டா முறுக்கு அந்த கலரை பார்க்கும். ஒரு டின்னில் போட்டு வச்சிங்களாண்டா டீ டைமுக்கு ஒன்று ரெண்டு எடுத்து சாப்பிட்டா சரி, மனதுக்கும் சுத்தமாக இருக்கும். நான் செய்தது ஒரு சந்தோஷமாக சாப்பிடலாம் இல்லையா? என் அம்மா உயிரோடு இருந்திருந்தால் யோசிப்பா, ஓ இந்த பிள்ளை இவ்வளோ எல்லாம் செய்ய பழகி இருக்கிறாளாண்டு. முந்தைய அம்மா சொல்லுவா, வந்து அந்த ஒவ்வொரு பதங்களை பார்க்க சொல்லி வேணும் கேட்பா, நான் கிட்ட போக மாட்டேன். அதெல்லாம் பேக்கெட்டில் இருந்து நாங்கள் வேண்டி சாப்பிடுவோம். ஆனால் உண்மையாகவே அந்த காலத்தில் பேக்கெட்டை பற்றி தெரியாது. இப்போ பார்த்தா எல்லாமே பேக்கெட்டில் தான் வேண்டி சாப்பிட்டேன் நாங்கள். அவர்கள் எங்களுடைய நன்மைக்காக தான் சொன்னவர்கள், எல்லாம் பழகி இருக்க வேணுமெண்டு.
நான் ஸ்டிக் கண்டபடியால் ஈஸியாக கிளம்பி கொண்டிருக்குது. அந்த முட்டாமல் கொள்ளாமல் பொன்னுரமாக வரும் மட்டும் நாங்கள் கவனமாக பார்த்து எடுக்க வேணும். பார்க்க தெரியும். பொன்னுரம் ஆயிட்டுது. ஆகலம் கருக கருக விடக்கூடாது. இதுக்கு கொஞ்சம் எள்ளும் தூவி இருந்தால் நல்லா இருக்கும். என்னட்ட எள் இல்லை. எள்ளு நீங்கள் செய்கிற நீங்கள் எள்ளு போடுங்கோ. எள்ளு தூரம் தூரமாக இருக்க நல்லா இருக்கும். கடிச்சு சாப்பிடக்க ஒரு டேஸ்ட் தரும். அதில் ஒரு பக்கம் வெந்து கொண்டு இருக்க மற்றவரை போடுவோம். ஸ்பேஸ் வந்துட்டு தானே. மற்றதை புளிவோம். காணாது. கவனமாக இருக்கணும். இங்கே புளியே அங்கால கறிப்போம். எந்த ஒரு பொருளும் புதுக்க பாவி கேட்க கொஞ்சம் கையில் வித்தியாசம் தெரியுது தான், இல்லையண்டு இல்லை.
நல்ல கலராக வந்திருக்குது. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, எங்கண்ட ஊரில் இந்த பூவரசமிலை இருக்குது தானே, பூவரசமிலையில் எல்லாம் வெட்டி வச்சுட்டு அதில் தூக்கி தூக்கி போடுவார்கள். சுகமாக இருக்கிறது, எந்தவித பயமும் இல்லை. பார்த்து பார்த்து கவனமாக பிரட்டி விட வேணும். ஃபோக் ஸ்பூனால் செய்கிறது ஈஸியாக இருக்குது. எடுக்க வடிகரண்டியால் எடுங்கோ. பெரிய பாத்திரத்தில் செய்ய கொஞ்சம் சுகமாக இருக்கும். கிளறி விடுகிறதுக்கு சுகமாக இருக்கும்.
கொஞ்சம் கையில் ப்ராக்டிஸ் காணாமல் இருக்குது. இந்த உரலில் நான் வழமையாக அந்த உரலில் செய்துட்டு இந்த உரலில் செய்ய ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் நாளடைவில் சரியாக இருக்குமென்று தான் நான் நினைக்கிறேன். கவனமாக இருக்கணும், ஒரு பக்கம் கருகப்பட்டுறாதீங்கோ. அங்கே எடுத்து ஸ்பேஸ் வரைக்கும் இதை போட்டு கொண்டு இருக்கவோம். கேஸ்களும் வீணாக போயிடும். நான் கவனிக்காமல் விட்டுட்டேன். எனக்கு ஸ்பேஸ் காணாண்டு வந்துட்டு வீடியோ. ஆனால் கொஞ்சம் ரெக்கார்ட் நடந்தது இடைக்குள்ள நான் கதைச்சதுகள் எடுபடியில். அப்போ திரும்ப இருக்க அதை நேற்றைய வீடியோக்களை டெலீட் பண்ணிவிட்டு திரும்ப இப்போ தாண்டி இருக்கிறேன். உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு டெக்னிக் இந்த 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 கரண்டியில் போட்டு செய்கிறது. உண்மையாக ஒரு குடும்பத்துக்கு காணக்கூடியதாக தான் இருக்குது. ஒரு சுண்டு அரிசி மாவும் அரை துண்டு கடலை மாவும் ஃப்ரெஷ்ஷாக கடையில் சரியான விலை வச்சு விற்கிறாங்களே என்ன. ஒரு அளவான கலரோடு நாங்கள் எடுத்துட வேணும். ஏன்னா அங்கே எடுத்து வச்ச அப்புறம் கலர் மாறுது. அப்போ ஒரு பொன்னிறம் கிட்டமுட்ட வரைக்கும் நாங்கள் தூக்கிட வேணும். ஏன்னா அந்த சூட்டுக்கு அங்கே நிறம் எடுத்துட்டுது முறுக்கு. மக்களே, நீங்களும் நல்ல நாள் பெரிய நாளுக்கு செய்யுங்கோ.
ஒரு பொழுது போகவும் தானே வேணும். நாங்கள் வீட்டில் தனியாக இருக்கேக்க, முந்தி பிள்ளைகளோட இருக்கேக்க ஸ்கூல் டியூஷன் அது இதாண்டு ஓடுபட்டு திரிஞ்சிட்டு கடையில் ஓடி போய் வேண்டி கொடுத்து that's it, முடிஞ்சது கதை. இப்போ அப்படி இல்லை. நாங்கள் வீட்டில் தனிமையில் இருக்கேக்க கொஞ்சம் நடுக டிவியை பார்த்து கொண்டு இருக்கல, நடுக வீட்டை க்ளீன் பண்ணி கொண்டு இருக்கல. அப்போ இப்படி இப்படி ஏண்டேக்க எங்களுக்கு கொஞ்சம் மைண்டுக்கு கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும். பார்த்து பார்த்து பிரட்டி கொண்டே இருக்கணும். ஒரே சைட்டுக்கு விட்டீங்களாண்டா கருகள் கொடுத்துரும். முறுக்கு முறுக்கு முறுக்கு. அமர்த்தி பார்க்க தெரியும். கொஞ்சம் அமர்பட்டுட்டு தாண்டா எடுக்கக்கூடாது, வேற விட வேணும் கொஞ்சம் நேரத்துக்கு. இப்படி கரண்டியால் பார்க்க அமுங்குவர், வெந்துட்டு தான் இல்லையான்னு தெரியும். ஓகே, முறுக்கெல்லாம் சுட்டு முடிஞ்சது. மக்களே, முறுக்கு ரெடி. உங்களுக்கு சாப்பிட்டு காட்ட போகிறேன். அப்படியே பேப்பரில் என்ன போடுறது வச்சிருக்கிறேன், தெரிகிறதா? நல்ல கணக்கான கலராக வந்திருக்கு. இப்போ உங்களுக்கு கொண்டு சாப்பிட்டு காட்டுறேன். மொறு மொறு முறுக்கு சூப்பராக இருக்குது. மிளகு சீரகத்தூள், உப்பு பக்கா. ஓரளவு நிறம் வரைக்கும் எடுத்துடணும். ஏன்னா வெளியில் தூக்கினா அப்புறம் கலர் மாறுது. ஓகே மக்களே, மீண்டும் ஒரு இதில் செய்து சமையல் கலையில் வந்து காட்டுவேன். இதெல்லாருக்கும் தெரியும். இது பண்டைய காலத்தில் இருந்த முறுக்கு சிப்பி எல்லாம் சும்மா நாங்கள் செய்யக்க ஒரு வீடியோ எடுத்து போடுறதானே, எங்களுக்கும் செய்ய தெரியுமாண்டு. ஓகே மக்களே, நான் Karai Rajes Looks. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்ற நீங்கள் விரும்பினா எங்கள் வணக்கம் கூடி விடைபெறுபவர் ராஜேஷ் பாலா, Karai Rajes Looks. வணக்கம்.